புதுச்சேரியில் உள்ள நீதிமன்றங்களில் காந்தி திருவள்ளுவர் சிலை ஃபோட்டோவை தவிர்த்து வேறு யார் படமும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து தான் இப்போது இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நீதிமன்றங்களில் காந்தி மற்றும் திருவள்ளுவர் சிலையை தவிர ஃபோட்டோவை தவிர வேறு யார் ஃபோட்டோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. இதை எப்படி பார்க்குறது?
இது முழுக்க முழுக்க சட்டவிரோதம், சமூக விரோதம், உள்நோக்கம் கொண்டது, சாதியவாத சிந்தனை கொண்டது, இந்துத்துவ சிந்தனை கொண்டது, மனுவாத சிந்தனை கொண்டது. காரணம், புரட்சியாளர் ambedkar தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை. அப்படி இருக்கிற பொழுது ஒரு மகனை பெற்றெடுத்த தாயையும் தந்தையையும் அந்த வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அவருடைய அடையாளம் இருக்கக்கூடாது என்று அவமானம் செய்வதும், அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தினுடைய தந்தையுடைய படத்தையும் சிலையையும் நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொல்வதும் ஒன்றுதான். ஆக இன்றைக்கு அவர்கள் அம்பேத்கரை அவமதிக்கவில்லை, இந்திய அரசமைப்பு சட்டத்தை அவமதித்திருக்கிறார்கள். இந்திய அரசமைப்பு சட்டம்தான் இன்றைக்கு நவீன இந்தியாவை உருவாக்கியிருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் பாராளுமன்றம் இயங்குகிறது, உச்சநீதிமன்றம் இயங்குகிறது, உயர்நீதிமன்றங்கள் இயங்குகிறது, சட்டமன்றங்கள் இயங்குகிறது, நிர்வாகத்துறை இயங்குகிறது. அப்படி இருக்கிற பொழுது காந்தியினுடைய படம் இருக்கலாம், திருவள்ளுவருடைய படம் இருக்கலாம், அம்பேத்கருடைய படம் இருக்கக்கூடாது என்று சொல்லுவது என்பது, காந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், திருவள்ளுவரையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய புகைப்படங்களும் சிலைகளும் இருக்க வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அம்பேத்கருடைய சிலையோ புகைப்படமோ இருக்கக்கூடாது என்பதிலே சாதியவாத உள்நோக்கம் இருக்கிறது, மதவாத உள்நோக்கம் இருக்கிறது.
சட்டமேதை ambedkar வந்து ஒரு சாதி ஒரு சமூகத்துக்கு எதிராக மட்டும் செயல்பட்டதுனால தான் இந்த இது அவரால் மட்டும்தான் இன்றைக்கி எல்லாராலையும் வந்து எல்லா அதிகாரத்துக்கும் போக முடியுது, எல்லா படிப்பும் நிற்க முடியுது. இன்றைக்கி நான் நின்று உங்கள் முன்னாடி பேட்டி கொடுக்கறதால அண்ணல் அம்பேத்கரோட வகுத்த சில நெறிமுறைகளால் தான் முடியுது. இல்லைன்னா ஒரு சமூகம் மட்டுமே எல்லாரையும் கோலடிச்சுருந்தது, அவங்களுக்கு அடிமையாக தான் எல்லாம் செயல்பட்டு இருந்தாங்க. அதை உடைச்செறிந்தது அண்ணல் ambedkar. அதனால தான் இந்த இதை வந்து உள்ளே வைக்கக்கூடாதுன்றதை சொல்கிறாங்க. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நீதிமன்றத்தில் வந்து கண்டிப்பாக அண்ணல் அம்பேத்கரின் படம் தான் இருக்கணும். என்ன கேட்டால் அவர் படத்தை தவிர வேறு யார் படமும் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
ஒட்டுமொத்த இந்திய சமூகமும் இந்திய சமூகத்தின் தேச தந்தை யாருன்னு சொன்னால் மக்களால் ஏற்றுக்கப்பட்ட ஒரே நபர் வந்து புரட்சியாளர் ambedkar மட்டும்தான். மகாத்மா காந்தின்னு சொல்கிறாங்க, அது பெருமைக்குரிய விஷயந்தான், இல்லைன்னு சொல்ல. இந்த ஒடுக்கப்பட்ட மக்களாலும் பிற்படுத்தப்பட்ட மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே தலைவர் புரட்சியாளர் ambedkar தான். இந்த புரட்சியாளர் ambedkar படத்தை வந்து எல்லா நீதிமன்றத்திலும் எடுக்குன்னு சொன்னதோட முக்கிய உள்நோக்கம் என்னென்னா, மணிப்பூர் கலவரம் நாடு முழுவதும் பற்றி எரியுது. அதில் தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டம் வந்து தமிழக மக்களால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை திசை மாற்றணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் புரட்சியாளர் ambedkar படத்தை எடுக்குன்னு ஒரு ஜியோ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. புரட்சியாளர் ambedkar படத்தை எடுக்க முடியாது, அவங்க சொல்கிற போல் அந்த ஜியோ மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்திய அரசியல் சட்டத்தை எழுதினவர் பாபா சாஹிப் ambedkar தான். அவரோட படத்தை நீதிமன்றத்தில் வைக்காமல் மற்றவங்க படத்தை வைக்க சொல்கிறது மிகப்பெரிய ஒரு அநியாயம். இதோட உள்நோக்கம் என்னென்னா, இது பிஜேபி பாசிச ஆர்எஸ்எஸோட உள்நோக்கம் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் இப்படியாப்பட்ட ஒரு இது நடக்காது. அதெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரோட படத்தை வந்து நீதிமன்றத்தில் வைக்கணும், அனைத்து நீதிமன்றத்திலும் வைக்கணும். இவங்க ஜியோ பாஸ் பண்ணது நல்லது தான். இதனால தான் மக்கள் வந்து தண்ணி எழுச்சியாக போராட வராங்க. இப்போ வழக்கறிஞர்கள் நாங்கள் முன் வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த விஷயம் இன்னும் அதிகப்படியில் போகும்போது தமிழ்நாடு முழுவதும் இந்த இஷ்யூ மிகப்பெரிய ஒரு பரபரப்பாகவும் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்.
கடந்த 7/7/2023 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஃபுல் கோர்ட் பெஞ்ச் ஒரு நிர்வாக உத்தரவினை பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவினில் தமிழகத்தில் உள்ள நீதிமன்றங்களில் மகாத்மா காந்தி, திருவள்ளுவர், ஐயன் திருவள்ளுவர் புகைப்படத்தை தவிர வேறு எந்த புகைப்படத்தையும் நீதிமன்ற வளாகத்தில் வைப்பதற்கு அனுமதி இல்லை என்று ஒரு உத்தரவினை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளதிலிருந்து தமிழகம் எங்கும் வழக்கறிஞர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மற்றும் படித்த மேன்மட்ட மக்கள் இருந்து அனைத்து மக்களுமே மிகவும் இந்த உத்தரவு ஏற்கத்தக்க உத்தரவு அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த புரட்சியாளர் டாக்டர் BR ambedkar அவர்களின் புகைப்படத்தை நிறுவக்கூடாது என்பதற்காகவே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த உத்தரவு காட்டுகிறதால் அனைவரும் பொங்கி எழுந்து இந்த உத்தரவை மறுபரிசீலனை பண்ண வேண்டும், இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கையை தொடர்ந்து வைத்து கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு முகமாகத்தான் இன்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தின் ஆவின் கேட் அருகே அனைத்து வழக்கறிஞர்கள் அனைவருமே தங்களுடைய கோரிக்கையை போராட்ட வடிவில் தெரிவிக்கிறார்கள்.
அவர் இயற்றிய நமக்கெல்லாம் வந்து வகுத்து கொடுத்த அந்த சட்டத்தை பின்பற்றி தேசமே வந்து பயணிச்சிட்டு இருக்கு. அவருடைய படம் இருக்கக்கூடாது என்பது அது எவ்வளோ வன்மத்தை வந்து கொடுக்குது பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் யார் ஒரு நிறுவனர் இருக்காருன்னா அதை ஒட்டிய தாங்கிக்கூடியவரோ அவருடைய படத்தை வச்சுட்டு புகழுவாங்க, அவருடைய வரலாற்றை வந்து இது பண்ணுவாங்க. ஒரு நீதித்துறையில் ஒரு சட்டத்தை பின்பற்றி தினமும் உத்தரவு இடக்கூடிய நீதிபதிகள், இந்த ரீஸ்டார் போன்றவர்கள், இவர் படம் வேண்டாம் அப்படின்னா இவங்களாம் நீதித்துறைக்கு வரவே கூடாது, வேறு ஏதாவது வேலைக்கு போயிடணும். சரிங்களா? எதுக்காக வந்து சட்டம்லாம் இயற்றி நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய தந்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து நீதிமன்றங்களிலும் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் ambedkar படத்தை அவசியம் வைக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
கடந்த காலங்களில் வந்து ஒரு சில தலைவர்களோட படங்கள் வைக்கிறதுனால சாதி வன்முறைகள் இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க அந்த சுற்றறிக்கையில். அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து சொல்கிறவங்க வந்து ambedkar படத்தை வந்து எடுக்கணும்னு சொல்கிறதுனால 1000 கதைகள் வந்து சொல்லலாம். எங்கேயுமே வந்து ambedkar பேரை பயன்படுத்தியோ ambedkar வந்து ஜாதிய பிரச்சனைகள் ஏற்படலை. அவரால் ஏற்பட்டதுன்னு சொன்னால் அது செய்கிறவங்க வந்து அவரை படிக்கலைன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து அவருக்கு எதிராக செய்கிறவங்களோட ஒரு குழுவோட சதி தானே தவிர அது உண்மை இல்லை. அதில்
ஏதோ உள்நோக்கம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக உள்நோக்கம் கண்டிப்பாக இருக்குது. அது வந்து ambedkar யாருக்கு எதிராக செயல்பட்டாரோ, யாருக்கு எதிராக செயல்பட்டார் கூட சொல்ல முடியாது. எல்லாரும் சமநிலை அடைய வேண்டும் என்று செயல்பட்டதுனால அந்த சமநிலை அடையக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களோட தாந்தோன்றித்தனமான ஒரு கூற்றுனால தான் இந்த ஆதிக்க சாதியோட ஒரு இதனால தான் மட்டும் இந்த படத்தை அகற்ற சொல்கிறாங்க தவிர இதில் வேறு எந்த தலைவரும் சொல்ல. நேற்று கூட பார்த்தீங்கன்னா வெறும் இன்னொரு விஷயம் என்னென்னா, ambedkar வந்து தலித் மக்களுக்கு மட்டும் பண்ணலை, அவர் எல்லா சமூகத்துக்கும் பிற்படுத்த சமூகம், சிறுபான்மை எல்லா வகுப்புக்கும் தான் அவர் வந்து சொல்கிறாரு. அதனால் வந்து நேற்று கூட பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் தலைவர் தலித் சமூகம் அப்பாற்பட்டு நிறைய அரசியல் தலைவர் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மாதிரி படத்தை வந்து எடுக்கணும்னு சும்மா சுற்றறிக்கை தான் விட முடியும் உங்களால், அதெல்லாம் அகற்ற முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தான் இருக்கிறாங்க, சொன்னவங்க வந்து இருக்க போகிறது கிடையாது. அகற்றத்தை நாங்கள் விட மாட்டோம். எங்களோட போராட்டம் வந்து சட்டப்படியாகவும் இருக்கும். சட்டப்படியை தாண்டி வேறு எப்படி போராடணும்னு எங்களுக்கு தெரியும். ambedkar வகுத்து கொடுத்த வழிமுறைகள் நிறைய இருக்குது. அதை பின்பற்றி நாங்கள் என்ன பண்ணுவோம் ஏதா பண்ணுவோன்றது எங்கள் வழக்கறிஞர் எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கும் பண்ணுவாங்க. அதனால் வந்து நீதிமன்றத்தில் வந்து ambedkar படத்தை வந்து அகற்றுறது வந்து சுற்றறிக்கையாக தான் கடைசி வரைக்கும் இருக்குமே தவிர அந்த படத்து மேலே கை வைக்க கூட ஒருத்தரால் முடியாது.
அதற்கும் சில காரணங்கள் இருக்கிறது. காரணம், பல்வேறு நீதிமன்றங்களில் ambedkar படம் வைப்பதற்கு ஒரு சில நீதி வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதையும் நீதிமன்றம் கருத்தில் கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி ஒரு செயல் ஏற்பட்டால் அதை கண்டித்து இப்படி செயல்படுபவர்கள் மீது தமிழ்நாடு பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற உத்தரவைத்தான் நிர்வாக ஆணையாக இருக்க வேண்டுமே தவிர அதற்காகவே ambedkar பற்றியும் சேர்த்து எடுப்பேன் என்கின்ற நிர்வாக ஆணை மிக மிக கண்டிக்கத்தக்கது, திரும்ப பெற வேண்டும்.
கண்டிப்பாக அந்த சுற்றறிக்கை இவங்களே வந்து வெளியிட்டது கிடையாது. மேலே இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சமூகத்தினருடைய இதையெல்லாம் ஒடுக்கிட்டா அடிக்கடி இவனுங்க இதை சொல்லிகிட்டே வந்து நின்றுட்டுருக்கானுங்க. அம்பேத்கருடைய அவருடைய நினைவு நாள், அவருடைய பிறந்த நாள் கொண்டாடும் போதெல்லாம் இப்போ அதிக அளவில் கொண்டாடுறதால அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இப்போ பெரியார் கூட இப்போ வந்து கடந்த காலங்களில் நம்ம உயர்த்தி அவருடைய இதுவெல்லாம் வந்து கொண்டு வரோம். இதையெல்லாம் வந்து ஒரு சாதிய அமைப்புகள், ஆட்சியாளர்களுடைய அந்த மதவாத சக்திகளால் உருவாக்கக்கூடிய இந்த அதன் மூலியம் அவர்கள் பிறப்பித்த உத்தரவை தான் இவங்க வெளியிடுறாங்க.
கண்டிப்பாக இந்த சர்க்குலர் வந்து உள்நோக்கத்தோடு தான் கூறப்பட்டிருக்கு. அதில் சொல்லப்பட்டிருக்க அந்த சர்க்குலரில் என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னா, ப்ரீவியஸாக வந்துட்டு இதனால் பிரச்சனைகள் வருது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத எந்த விதமான டேட்டாவும் அதில் அனலைஸ் பண்ணலை. குறிப்பாக ஆலந்தூருடைய நீதிமன்றத்தில் அதனுடைய முகப்பில் வந்துட்டு சட்டமேதை அம்பேத்கருடைய படம் இருந்ததாகவும் அதை அகற்றியதாகவும் இந்த ஒரே ஒரு இன்சிடெண்ட்டை மட்டும்தான் அந்த சர்க்குலரில் குறிப்பிட்டிருக்க தவிர மற்ற எந்த விதமான டேட்டாவும் அதில் சொல்லப்படலை. ஆகவே எந்த முகாந்திரம் இல்லாமல் இந்த சர்க்குலர் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்குது. அப்பட்டமான ஒரு இந்திய அரசு சட்டத்திற்கு முரணானதாக நாங்கள் பார்க்குறோம்.
என்ன ஒரு மோசமான விஷயம்னா, சில நீதிமன்றங்களில் அந்த நீதிமன்றத்தை கொண்டு வந்த மூத்த வழக்கறிஞர் படத்தை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வருகிறது. அந்த கோரிக்கையும் ambedkar புகைப்பட கோரிக்கையும் இணைத்து ஒரு உத்தரவு போடுவது என்பது ஒரு வருந்தத்தக்க ஒரு செயல். அவர்களுக்கும் அம்பேத்கருக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. அவர்கள் வட்டார அளவில் அங்கே நீதிமன்றம் வருவதற்காக உழைத்தவர்கள். அவருடைய படத்தை பார் கவுன்சில் அவங்களுடைய அசோசியேஷன் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் புரட்சியாளர் ambedkar படத்தையும் சேர்த்து இதனோடு சேர்த்து எடுப்பது என்பது ஒரு மோசமான உத்தரவு. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தன்னுடைய சாட்சியாக ஏற்றுக்கொண்டு அதிகாரத்துக்கு வருபவர்கள் இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தக்கூடாது. அதை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும்.
நவீன இந்தியாவின் தந்தை டாக்டர் புரட்சியாளர் ambedkar அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை 3 வருட காலங்கள் தன்னோட அயராத உழைப்பின் காரணமாக வடிவமைத்து இந்த இந்தியாவுக்கு கொடுத்து சட்டத்தின் கீழ் இந்த ஆட்சி நடைபெறுவதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமே முதன்மையாக நிற்பதால் அந்த சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகைப்படமோ சிலையோ வைப்பதற்கு இடமில்லை என்பது மிகப்பெரிய இது ஒரு அவருக்கு செய்கின்ற அரசியலமைப்புக்கு செய்கின்ற ஒரு அவமரியாகவே நாங்கள் பார்க்கப்படுகிறோம். ஆகையால் படித்த பட்டம் பெற்ற நீதி பரிபாலன் செய்யும் நீதிபதி அவர்களுக்கு நன்கு தெரியும் புரட்சியாளருக்கு அம்பேத்கருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது.
மக்களோ அரசியல்வாதிகளோ வழக்கறிஞர்களோ சொல்லி நீதிபதிக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்பது என் கருத்து. ஆகையால் உடனடியாக தமிழகம் முழுவதும் அனைத்து நீதிமன்ற வளாகங்களிலும் புரட்சியாளர் டாக்டர் ambedkar படமும் இடம்பெற வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுபோல் தேவைப்படும் பட்சத்தில் அனைத்து நீதிமன்றங்களையும் புரட்சியாளர் ambedkar அவர்களின் சிலைகளை நிறுவுவதற்கும் ஏற்பாடுகள் பண்ண வேண்டும் என்பது அனைத்து தரப்பு வழக்கறிஞர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டவிரோதம், சமூக விரோதம், மணிப்பூரில் நடைபெற்று கொண்டிருக்கிற பிரச்சனையை, அதனால் இந்திய அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இப்படிப்பட்ட ஒரு சுற்றறிக்கை இந்த நேரத்தில் வெளியிட்டு அவர்களுக்கு, ஒன்றிய அரசுக்கு துணை போகிறார்கள் என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஆகவே மனுவாத, சாதியவாத, மதவாத சிந்தனையின் அடிப்படையிலான இந்த சுற்றறிக்கையை அனுப்பியவர்கள் தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள்.
நாம் அனைவரும் மதத்தால், அதாவது பல்வேறு இனத்தால் வேறுபட்டிருந்தாலும் வழக்கறிஞராக நாம் ஒரே இனம். வழக்கறிஞராக இந்த சமூகத்தை, இந்த சோசியல் என்ஜினியர்ஸ் நம்ம அந்த மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமையை ஒருபோதும் நாம் தவற விட மாட்டோம். அந்த கடமையிலிருந்து தவறவும் போவதில்லை.